அமைக்கப்பட்ட சமூக ஒழுங்கை சீர்குலையாமல் தக்க வைக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் கோல்வாக்கரின் கனவு திட்டம். அது என்ன வர்ணாசிரம சமூக கட்டமைப்பு நமக்கு தெரிந்ததுதான். பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு உண்டு. ஒவ்வொரு சாதியும் தனித்தனியான தகுதிகளை பெற்றிருக்கிறது. உயர்ந்த சாதிகள், தாழ்ந்த சாதிகள் என்கிற பிறப்பின் அடிப்படையிலான தகுதிகளை கொண்டதாக இருக்கும். வர்ண அடிப்படையிலும் உயர்வு தாழ்வு உண்டு, சாதி அடிப்படையிலும் உயர்வு தாழ்வு உண்டு, பாலினத்தின் அடிப்படையிலும் ஆண் பெண் என்கிற பாலின வகையிலும் உயர்வு தாழ்வு உண்டு. இதுதான் சனாதன தர்மம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படை கான்செப்ட், கருத்தியல். இந்த உயர்வு தாழ்வு என்பது சீர்குலைந்து விடக்கூடாது. எல்லோரும் ஒன்று, எல்லோரும் சமம் என்கிற நிலை சமூக உளவியலாக வளர்ந்து விடக்கூடாது, தனிநபர் உளவியலாக வளர்ந்து விடக்கூடாது. அதை தடுப்பதுதான் இந்துத்துவா செயல் திட்டம். அதுதான் கோல்வாக்கரின் கனவு திட்டம். டிஸ்கிரிமினேஷன் என்கிற பாகுபாடு தொடர வேண்டும். ஆண் எப்போதும் உயர்ந்தவன், பெண் எப்போதும் தாழ்ந்தவன். ஆண் எப்போதும் மேலானவன், பெண் எப்போதும் கீழானவள். ஆண் எப்போதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வல்லமை பெற்றவன், பெண் அந்த ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்டவள். இந்த பாகுபாடு நீடிக்க வேண்டும். அதுதான் பழைய சமூக ஒழுங்கு, ஓல்டு சோசியல் ஆர்டர். இதிலே மாற்றம் நிகழ்ந்து விடக்கூடாது, இது சீர்குலைந்து விடக்கூடாது. வர்ணங்கள் நான்கு தான்: பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். பிராமணர்களே எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள். உயர்ந்த வகுப்பு, உயர்ந்த வர்ணம், உயர்ந்த சாதி ஒன்றே ஒன்று பிராமணர் மட்டும்தான். அனைவரும் தாழ்ந்த சாதிதான், கீழ்ந்த சாதிதான், கீழ் கீழ் சாதிதான். தாழ்த்த தாழ்ந்த வர்ணம், கீழான வர்ணம் தான். சத்திரியர்களாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு கீழானவர்கள் தான்.
வைசியர்களாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு கீழானவர்கள்தான், சூத்திரர்களாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு கீழானவர்கள்தான். ஆகவே பிராமணர்களை தவிர மற்ற மூன்று வர்ணத்தாரும் கீழானவர்கள்தான் என்பது கோல்வாக்கரின் கனவு திட்டம். இதுதான் நீண்ட நெடுங்காலமாக இந்த சமூக கட்டமைப்பிலே நிலவி வருகிறது. இதை தகர்ப்பதற்குத்தான் இப்போது ஜனநாயகம் என்கிற கோட்பாடு வந்திருக்கிறது. ஆகவே இந்தியாவில் உள்ள வலதுசாரிகளின் உண்மையான பகை ஜனநாயகம் என்பதுதான். ஜனநாயகம்தான் எத்தனை கட்சிகளை வேண்டுமானாலும் உருவாக்குவதற்கு இடம் கொடுக்கிறது. ஜனநாயகம்தான் எந்த கருத்தையும் பேசலாம் என்று அனுமதிக்கிறது. ஜனநாயகம்தான் நிறை குறை என்கிற பெயரில் அமைப்பையோ கருத்தையோ விமர்சிப்பதற்கு அனுமதிக்கிறது. ஜனநாயகம்தான் பெண்ணுரிமைக்கு அடிப்படையாக இருக்கிறது. ஜனநாயகம்தான் தலித்துகள், பழங்குடிகள் போன்றவர்கள் அமைப்பாவதற்கு இடம் கொடுக்கிறது. ஜனநாயகம்தான் சமூக நீதி கோட்பாடு மலர்வதற்கு வாய்ப்பை தருகிறது. ஜனநாயகம்தான் சகோதரத்துவத்தை அனுமதிக்கிறது. ஜனநாயகம்தான் சமத்துவத்தை சுட்டிக்காட்டுகிறது. இவையெல்லாம் பழைய சமூக ஒழுங்குக்கு எதிரானவை. ஆகவே இந்த மாற்றங்களுக்கு இடம் கொடுக்கிற ஒரே கருத்தியல் ஜனநாயகம் என்பது. எனவே வலதுசாரிகள் ஜனநாயகம் என்று மேடையிலே பேசுவார்களே தவிர அவர்களின் உண்மையான பகை ஜனநாயகம்தான். ஜனநாயகவாதிகள் அனைவருமே இந்திய மண்ணை பொறுத்தவரையில் இடதுசாரிகள் தான். ஜனநாயகத்தை நம்பக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிப்பவர்கள், ஜனநாயகத்தை போற்றி பாதுகாப்பவர்கள் வலதுசாரிகளின் பகைவர்கள். அருமை தோழர்களே, இந்துத்வா என்கிற செயல் திட்டம் கோல்வாக்கரின் கனவு திட்டம். அது பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கூடாது என்கிறது, வேண்டும் என்கிறது, சமத்துவம் கூடாது என்கிறது, சகோதரத்துவம் கூடாது என்கிறது. அப்போதுதான் அந்த பழைய சமூக கட்டமைப்பை அப்படியே தக்க வைக்க முடியும், பாதுகாக்க முடியும். அதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனை தேவைப்படுகிறது. இந்த பழைய சமூக கட்டமைப்பை இங்கே பாதுகாக்க வேண்டுமானால், அதை தக்க வைக்க வேண்டுமானால், அதை நீட்டிக்க வேண்டுமானால், இன்னும் பல ஆயிரம் தலைமுறைகளுக்கு அதையே நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் ஒரு முன் நிபந்தனை தேவைப்படுகிறது. அது என்ன என்றால், இந்தியாவில் உள்ள அரசு